ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். அதில் பயிற்சி 2.1ல் ஒன்றாவது தலைப்பு பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அருந்தக்கூடிய தண்ணீரானது தரை மட்டத்திலிருந்து 100 மீட்டருக்கு கீழே கிடைக்கிறது. இதை டேஷ் மீட்டர் என குறிப்பிடலாம்னு கேட்டுக்கிறாங்க. 100 மீட்டருக்கு கீழேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கீழேனா அது என்ன வரும்? கழித்தல் வரும். அப்போ கீழேனா கழித்தல் 100 மீட்டருன்னு வரும் என குறிப்பிடலாம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு நீச்சல் வீரர் நீச்சல் குளத்தில் தரை மட்டத்திலிருந்து 7 அடி ஆழத்திற்கு குதிக்கிறார். முழு டேஷ் அடி ஆகும்னு கேட்டுக்கிறான். அப்போது ஆழத்தில்னா அதுவும் கீழேன்னு அர்த்தம். அப்போ கீழேனா இதுவும் கழித்தல் வரும். அப்போது கழித்தல் 7. அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின். எண்கோட்டில் கழித்தல் 46 என்பது கழித்தல் 35க்கு டேஷ் அமையும். அப்போ பாருங்கள், கழித்தல் 35 இங்கே இருக்குதுங்களா? அப்போ இது. அதுக்கப்புறம் கழித்தல் 46 பாருங்கள் இங்கே இருக்குது. இது கழித்தல் 35க்கு எந்த பக்கம் அமையுது? இது இடது பக்கம், அது வலது பக்கம். அப்போ இது இடது பக்கம் தானே அமையுது. அப்போது இடது புறம். அப்போது இதுக்கு இடது புறம்னு வர ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இது புரியறதுக்காக நான் போட்டுக்கிறேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின். கழித்தல் 5 முதல் கூட்டல் 5 வரையிலான இரு எண்களையும் உள்ளடக்கிய முழுக்களின் எண்ணிக்கை. முழுக்களின் எண்ணோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டுக்கிறான். அப்போ கழித்தல் 5 பாருங்க அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுங்களா? கூட்டல் 5. அப்போ கூட்டல் 5னா இங்கே முழுக்களின் எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழுக்களின் எண்ணிக்கைனா இது ரெண்டு எண்ணுமே நம்ம கூட்டணும். இரு எண்களையும் உள்ளடக்கின்னு சொல்லியிருக்கனால ரெண்டு நம்பரும் கூட்டி நடுவில் இருக்கிறது எவ்வளோன்னு கூட்டணும். அப்போ பாருங்கள், இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அப்போ எவ்வளோ முழுக்கள் வருது? 11 முழுக்கள் எண்களின் எண்ணிக்கை 11. புரிஞ்சுங்களா? இது புரியறதுக்காக நான் போட்டிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். டேஷ் ஆனது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. குறை முழுனா கழித்தல் வரும், மிகை முழுனா கூட்டலில் வரும். எது ரெண்டுமே இல்லாததுனால பார்த்தீங்கன்னா 0 நடுவில் வரும்ல, அதுதான் 0. பார்த்தீங்கன்னா மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது தலைப்பு சரியா தவறா என கூறுகன்னு கேட்டுக்கிறான். அப்போ பாருங்கள் ஃபஸ்ட் கொஷின், கழித்தல் 18 6 கழித்தல் 12 0 ஆகிய முழுக்களின் ஒவ்வொன்றும் கழித்தல் 20ஐ விட பெரியது. இதை விட இது எல்லா நம்பருமே பெருசுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு 20 எங்கே இருக்குது? கழித்தல் 20 பாருங்கள், கழித்தல் 20 இங்கே இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் கழித்தல் 18 இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் 6ன்னு சொல்லியிருக்காங்க. 6 பாருங்கள், கூட்டல் 6 இங்கே இருக்குதுங்களா?
அதுக்கப்புறம் கழித்தல் 12. அப்போ கழித்தல் 12 இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் 0 0 இங்கே இருக்குது. அப்போ பாருங்கள், கழித்தல் 20 விட இது எல்லாமே பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஏன்னா இது பாருங்கள் வலது பக்கம் இந்த சைடு தானே வருது, இது வலது பக்கம். 20க்கு அந்த சைடு போச்சுன்னா தான் அது இடது பக்கம்னா அது குறையும். இது எல்லாமே அதிகம் தானே, அதான் பெரியதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரி. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரின்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது புரியறதுக்காக உங்களுக்கு போட்டு சொல்லியிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் 1ஆனது 0க்கு வலது புறம் ஆகும் அமையும்னு சொல்லலாம். 0 பாருங்கள் இங்கே நடுவில் இருக்குதுங்களா? ஆனால் கழித்தல் 1 பாருங்கள் எந்த சைடு? 0க்கு இந்த சைடு வந்து இது இடதுபுறம், இடதுபுறம், இதுதான் வலதுபுறம். அப்போது கழித்தல் 1 எந்த சைடு இருக்குது? இடதுபுறம். ஆனால் இங்கே வலதுபுறம் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதுவும் தவறு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் 10 மற்றும் 10 ஆகியவை 1இலிருந்து சம தொலைவில் உள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. 1இலிருந்துன்னு சொல்லியிருக்காங்க. 1லேருந்தெல்லாம் சம தொலைவில் இருக்காது. 1 இங்கே இருக்குதுங்களா? பாருங்கள், கழித்தல் 10 இங்கே இருக்குது, கூட்டல் 10 இங்கே இருக்குது. 0த்துலேருந்து தான் சம தொலைவில் இருக்கும், 1த்துல சம தொலைவு இருக்காது. ஏன்னா இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 நம்பர் இருக்குங்களா? அதே இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 நம்பர் நடுவில் வருது. அதனால் 0த்துலேருந்து பார்த்தீங்கன்னா தான் சம தொலைவில் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த கூற்று தவறு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். எல்லா குறை எண்களும் 0த்தை விட பெரியானது. இது பூஜ்ஜியமா? இங்கே 0 இருக்குது. வலது பக்கம்தான் அதிகம், இந்த பக்கம் குறையும். குறை எண் இதெல்லாம், இது மிகை எண். அப்போது இந்த 0த்தை விட குறை எண்கள் எல்லாம் அதிகம்னு சொல்கிறாங்க. இல்லை, ஏன்னா இது இந்த சைடு வருதுங்களா, இடது பக்கமாக வர்றதுனால இது எல்லாமே குறை, 0த்தை விட குறைவான எண்கள். ஆனால் இந்த கூற்று வந்து பெரியானா 0த்தை விட பெருசுன்னு சொல்கிறாங்க. 0த்தை பெருசுனா கூட்டலில் வர நம்பர்ஸ் தான் பெருசு. ஆனால் கழித்தலில் வர நம்பருங்கெல்லாம் 0த்தை விட குறைவான எண். ஆனால் இந்த கூற்று வந்து அவங்க சொல்லியிருக்கிறது தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா முழு எண்களும் முழுக்களே. முழுக்கள் பார்த்தீங்கன்னா கழித்தல் 2 1 0 1 2 3 இந்த மாதிரி போயினே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அதனால எல்லா முழு எண்களும் முழுக்களே. அப்போது இந்த கூற்று சரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதெல்லாம் எண் கோடெல்லாம் போட்டுருக்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்காக. அப்போ தான் எப்படி வருது தவறாக சரியான்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோவில்.